கண்ணியமானவர்களே, அதே போன்று அஹ்லாக் மிக மிக முக்கியம் வாய்ந்தது. இன்று எமது சமூகத்திலே மிக மிக குறைந்து செல்லக்கூடிய ஒன்றுதான் அஹ்லாக், ஒழுக்கம், நட்பண்புகள். நபியுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் புகாரி முஸ்லிமிலே பதிவாக இருக்கக்கூடிய ஒரு ஹதீஸ், நபியுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் தான் மனிதர்களிலே மிகவும் நற்குணமுடைய ஒரு மனிதராக இருந்தால் அது ஹஜ்ரத் ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம். இன்றைக்கு ஏண்டையும் உங்களுடைய நற்குணத்தை நாங்கள் யோசிச்சு பார்ப்போம். நாங்கள் எப்படி நடந்து கொள்கிறோம், எங்களுடைய செயற்பாடுகள் எவ்வாறு இருக்கிறது, எங்களுடைய நிலைமைகள் எவ்வாறு நேரத்துக்கு நேரம் மாறுகிறது. சஃபியா ரலியல்லாஹு அன்ஹா சொல்றாங்க, மா ரஅய்து அஹ்ஸன அஹ்லுகன் மின் ரசூலில்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம். என்னுடைய வாழ்நாளிலே ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் போன்று நற்குணமுள்ள ஒரு மனிதனை நான் பார்த்ததே இல்லை. சஃபியா ரலியல்லாஹு அன்ஹா சொல்றாங்க, நான் என்னுடைய வாழ்நாளிலே நபியுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் எவ்வளவு நட்பண்புடன் ஒழுக்கமாக நடந்து கொள்வதை விட ஒரு நல்ல மனிதனை நான் வேறு எங்கேயும் காணவில்லை. ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் அந்த அளவு ஒழுக்கத்திலே உயர்ந்தவர்களாக இருந்தார்கள். அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா இதனால தான் அல்லாஹ்வே சர்டிஃபைட் பண்ணான். அல்லாஹ்வே ஹஜ்ரத் ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களை பார்த்து அல்லாஹ் சொல்கிறான், வ இன்னக லஅலா குலுகின் அதீம். நபியே, நீங்கள் நிச்சயமாக நீங்கள் நட்பண்பிலே இருக்கிறீர்கள், நீங்கள் நல்ல பண்புடையவர்கள், நல்ல தன்மையுடையவர்கள், நல்ல ஒழுக்கமுடையவர் என்பதை அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா அவனது அல் குர்ஆனிலே தெளிவாக சொல்கிறான். கண்ணியமானவர்களே, எமது வழிகாட்டியாக எமக்கு வழிகாட்டிய ஹஜ்ரத் ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் மனிதர்களிலே மிகவும் சிறந்தவராக இருந்திருக்கிறார்கள். அது தன்னுடைய மனைவியுடனும் தான், தன்னுடைய தாயுடனும் தான், அதே போன்று தனது உறவினர்களுடனும் தான், தனது நண்பர்களுடனும் தான், தனது சஹாபாக்களுடனும் தான் அது ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் அவ்வளவு நல்ல முறையில் நடந்து கொண்டார்கள். ஆனா முனாஃபிக்தனமாக நடக்கல. இவர்கிட்ட ஒரு மாதிரி, இவர்கிட்டையும் நல்ல பேர் எடுத்துக் கொள்றது, அவர்கிட்டையும் நல்ல பேர் எடுத்துக் கொள்றது, அவர் சொல்றதும் சரி என்று சொல்றது, இவர் சொல்றதும் சரி என்று சொல்றது. அப்படி ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் முனாஃபிக்தனமாக நடந்து கொள்ளல. எல்லார்கிட்டையும் நல்ல பேர் எடுத்துக் கொள்றதுக்காக அவர்கிட்ட இவர்கிட்ட பேசல. ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் நீதமாகவும் நியாயமாகவும் இருந்தார்கள். அல்லாஹ் ஒவ்வொரு மனிதனையும் ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களை விரும்ப வைத்தார். இன்றைக்கு எங்கள் அதிகமான பேர் நிலைமை என்றா, இவர்கிட்ட நான் நல்ல பேர் எடுக்கணும் என்றா இவரோட சைட்ல பேசணும், அவர்கிட்ட நல்ல பேர் எடுக்கணும் என்றா அவர்கிட்ட நல்ல பேர் அவரோட சைட் பேசணும்.
அது நியாயம் நியாயம் எங்கு இருக்குது என்பது பார்ப்பது கிடையாது. நாங்கள் நல்லவர் என்று காட்டிக்கொள்வதற்காக வேண்டி யார் யாரிடமோ என்னென்னலாம் பேசுகிறோம். இவர் சொல்வதை அவரிடமும் அவர் சொல்வதை இவரிடமும் சொல்லி நாங்கள் எத்தனையோ ஃபித்னாக்களை உருவாக்கி கொண்டிருக்கிறோம். நாங்கள் நினைச்சு கொண்டிருக்கிறோம், அப்பா இவரை விட்ட ஆள் இல்லை, இவர் தான் நல்ல மனுஷன். கண்ணியமானவர்களே, இது முனாஃபிக்தனம். இது இங்கே இருக்கிறது அங்கேயும், அங்கே இருக்கிறது இங்கேயும் பொய்யையும் புரட்டையும் பேசி மக்களிடத்தில் நல்ல பேர் வாங்குவது முனாஃபிக்தனம். ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் அவ்வாறு இருக்கவில்லை. ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் நீதமாகவும் நியாயமாகவும் நடந்து கொண்டார்கள். அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா ஒவ்வொரு மனிதனுடைய உள்ளத்திலும் ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அன்பையும் நேசத்தையும் போட்டான். ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் உண்மையாக இருந்ததன் விளைவாக, நீதமாக இருந்ததன் விளைவாக ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களை அல்லாஹ் ஒவ்வொரு மனிதனையும் விரும்ப வைத்தார். ஒரு கூட்டத்திலிருந்து ஒரு பெண்மணி, கண்ணியமான ஒரு கோத்திரம், அழகா நல்ல ஒரு கோத்திரம், சமூகத்திலே சிறந்த ஒரு கோத்திரம், ஒரு பெண்மணியை அழைத்துக் கொண்டு வருகிறார். வந்து கேட்கிறார் ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களிடத்திலே, யா ரசூலல்லாஹ், இந்த பெண் திருடி விட்டால், இந்த பெண் திருடி விட்டால் இதுக்கு வேற ஒன்றும் செய்ய இயலாமா? கையை வெட்டித்தான் ஆகணுமா? கையை வெட்டித்தான் ஆகணுமா? உயர்ந்த அந்தஸ்து, நல்ல நல்ல ஃபெமிலியில் இருக்கக்கூடியவங்க, இவங்க திருடிட்டாங்க, என்ன செய்வது? இதுக்குரிய தண்டனை கொடுத்துத்தான் ஆக வேண்டுமா? மாற்று வழி ஏதும் கையாள முடியாதா என்று கேட்ட நேரத்திலே ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் எந்த அளவு நீதமாகவும் எந்த அளவு நியாயமாகவும் நடந்து கொண்டார்கள் என்றால், சொன்னார்கள் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள், என்னுடைய மகள் ஃபாத்திமா, என்னுடைய மகள் ஃபாத்திமா திருடி இருந்தாலும் நான் அந்த அவளுடைய கையையும் வெட்டியிருப்பேன். இதுதான் நீதம், இதுதான் நியாயம். ஒரு சைடுக்கு இருக்கல்ல, கொஞ்சம் வசதியானவங்க வந்தோடனே அந்த சைடுக்கு ரசூலுல்லாஹ் சரியல்ல, நல்ல ஃபேமிலி நல்ல வசதியானவங்க வந்ததுனால ரசூலுல்லாஹ் சரியல்ல, ரசூலுல்லாஹ் நேரா நின்றாங்க, மார்க்கத்தில் நிலையாக இருந்தார்கள். ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொன்னார்கள், என்னுடைய மகள் ஃபாத்திமா திருடி இருந்தாலும் நான் அந்த அவளுடைய கையையும் நான் வெட்டியிருப்பேன் என்று சொன்னார்கள் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம். இதனால தான் ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் உண்மையானவர்கள், நம்பிக்கையானவர்கள் என்று பெயர் பெற்றார்கள். கண்ணியமானவர்களே, அதிகமான நாங்கள் நினைச்சு கொண்டு இருக்கிறோம், நலவு செய்வது என்றா என்ன, அனைத்து நலவுகளுக்கும் அடிப்படை என்ன? நபியுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னார்கள், இந்த ஹதீஸ் முஸ்லிம் ஷரீஃபிலே பதிவாகி இருக்கிறது. அல் பிர்ரு ஹுஸ்னுல் ஹுல்க், நலவு இருக்கிறது, புண்ணியம் இருக்கிறது, நலவு இருக்கிறது, இது ஹுஸ்னுல் ஹுல்க், இது நற்குணம். நற்குணம் இருக்கிறது, எல்லா புண்ணியங்களும் நற்குணத்தில் தான் இருக்கிறது. நீங்கள் எந்த நலவை செய்தாலும் அது நற்குணத்தில் தான் அடங்குகிறது.
நீங்கள் எந்த ஒரு நல்ல விடயத்தை செய்தாலும் அது நற்குணத்துடன் தான் அடங்குகிறது. எது பாவம் தெரியுமா? வல் இஸ்மு மா ஹாக ஃபீ சத்ரிக வ கரிஹ்த ஐயத்தலி அலைஹி நாஸ். நபியுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அன்னவங்க சொன்னாங்க, அல் பிர்ரு ஹுஸ்னுல் குலுக், புண்ணியம் இருக்கிறது, நல்லது இருக்கிறது, இது நற்குணம். பாவம் இருக்கிறது, எது பாவம் என்று எங்களுக்கு அதிகமான பேருக்கு பாவம் என்ன என்னன்னு தெரியாது. நாம பாவம் என்ன என்னன்னு கேட்டா பாவத்துடைய வரை விளக்கணம் எங்களுக்கு தெரியாது. நாங்கள் களவெடுக்கிறதையும் விபச்சாரம் செய்யறதையும் மதுபானம் குடிக்கிறதையும் தான் நாங்கள் பாவமே நினைச்சு கொண்டிருக்கிறோம். நபியுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் பாவத்துக்கு ஒரு வரைவிலக்கணம் சொன்னார்கள். பாவத்திற்கு ஒரு வரைவிலக்கணம் சொன்னார்கள். வல் இஸ்மு மா ஹாக ஃபீ சத்ரிக, அது உன்னுடைய உள்ளத்திலே ஒரு குழப்பத்தை ஏற்படுத்தும். அது உன்னுடைய உள்ளத்திலே ஒரு குழப்பத்தை ஏற்படுத்தும். ஒரு வேலை செய்யக்கூடிய இடத்துல உதாரணமாக ஒரு களவெடுக்க போறாரு, யாருமே இல்ல, சும்மா டிரெக்டா வந்து அள்ளி தூக்கி கொண்டு போக மாட்டானே. பாரு யார் இருக்கிற, என்ன செய்யற, யாரும் பார்த்துருவாங்களோ, உள்ளத்துல பயம் ஏற்படும். செஞ்சு முடிச்சிட்டாலும் அடே இது எத்தனை நாள் போனாலும் அவன் உள்ளத்துல இருக்கும், யாரும் இதை பத்தி யோசிச்சிருவாங்களோ, இதை பத்தி கேட்டுருவாங்களோ, தேடிடுவாங்களோ என்ற பயம் அவருடைய உள்ளத்துல ஒவ்வொரு நாளும் உள்ளத்தை தாக்கி கொண்டிருக்கும். நான் செய்யக்கூடிய தவறு இது தவறா இல்லையா என்பதை ஒவ்வொரு நாளும் ஒவ்வொரு நேரமும் அந்த உள்ளம் குறுகுறுத்து கொண்டே இருக்கும். இரண்டாவதாக சொன்னார்கள், வக்கரிஹ்த ஐயத்தலி அலைஹின்னாஸ், மனிதர்கள் அதனை பார்ப்பதை அவர் வெறுப்பார். மனிதர்கள் அதனை பார்ப்பதை வெறுப்பார். அந்த விடயத்தை செய்வதை மக்கள் பார்த்தால் கேவலமாக நினைப்பாரோ, தப்பாக நினைப்பாரோ, இல்லாவிட்டால் குற்றம் சொல்வார்களோ, என்னை மட்டம் தட்டி விடுவார்களோ என்று அவர்கள் எண்ணுவது. இந்த இரண்டும் தான் சொன்னார்கள் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் பாவம் என்று. அப்ப பாவம் என்றால் என்ன? என்னோட உள்ளத்துல குறுக்குறுக்குது, கடையில வியாபாரம் செய்யறோம், கொஞ்சம் அப்செட் ஆகிக்குது சாமான் சொல்லி காட்டி கொடுக்குற பழக்கம் எங்ககிட்ட இல்ல. முதல்ல அடுத்த பக்கம் திருப்பி மறைச்சி நாங்க ஷேப்பா கொடுத்துருவோம். உள்ளம் சொல்லும் இது சரியில்லை, இது அமைஞ்சது, இது எக்ஸ்பயர் டேட் ஆனது என்றதை எங்களை உள்ளம் சொல்லும். ஆனால் நாங்கள் பயப்படாம அதை கொடுப்போம். அடைவன் திருப்பி பார்த்துருவானோ, எக்ஸ்பயர் டேட்டை பார்த்துருவானோ இல்லையோ என்ற பயம் நம்முடைய உள்ளத்தில் ஒவ்வொரு நிமிடமும் இருக்கும். அப்ப இதுதானே பாவம். களவெடுக்கக்கூடிய நேரத்துல எங்களுக்கு அந்த யோசனை வரும். வேற ஒரு தவறு செய்யக்கூடிய நேரத்தில் எங்களுடைய உள்ளத்திலே வரும், இது தவறுதான். கண்ணியமானதிலே சில விஷயங்களுக்கு பெரிய தவறு, களவெடுக்கிறது இதெல்லாம் பெரிய தவறு. சில சில தவறு இருக்கும், சிறிய சிறிய தவறு. எங்களை உள்ளம் சொல்லும் இது தவறு நீ செய்யாதே என்று எங்களை உள்ளம் சொல்லும். ஆனால் எங்களுடைய உள்ளத்துடைய பேச்சை நாங்கள் கேட்க மாட்டோம். அந்த அப்பக்கு என்ன தேவையோ அதை மட்டும் தான் செய்வோம். இது உள்ளம் சொல்லும், இது தவறு நீ செய்யாதே, இது பிழை. நம்பிக்கையாக ஒருத்தர் ஒரு பொருளை கொண்டு வந்து கொடுக்கிறார், இவருக்கு துரோகம் செய்யாதே. ஒருத்தர் நம்பிக்கையாக ஒரு விடயத்தை வந்து சொல்லுகிறார், நீ இதற்கு மாற்றம் செய்யாதே. உள்ளம் சொல்லும்.
இங்க ஒன்று பேசிட்டு அங்க ஒன்று பேச போல உள்ளம் சொல்லும், அடையில அவன்கிட்ட அப்படி சொன்னேனே, இவங்கிட்ட இப்படி சொல்லக்கூடாதே என்று உள்ளம் சொல்லும். ஆனால் வாய் பேசிவிடும். கண்ணியமானவர்களே, இதுதான் பாவம். ரெண்டாவது சொன்ன விஷயம் என்ன தெரியுமா? வக்கரிஹ்தா யத்தலி அலைஹின்னாஸ், மனிதர்கள் அதனை பார்ப்பதை வெறுப்பார்கள், இதுதான் பாவம் என்ற விடயத்தை நபியுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொல்லி காட்டினார்கள். எனவே கண்ணியமானவர்களே, நாங்கள் செய்யக்கூடிய ஒவ்வொரு நலவும் நற்குணத்தை சார்ந்தது. நாங்கள் செய்யக்கூடிய ஒவ்வொரு நலவும் நற்குணத்தை சார்ந்தது. நாம் செய்யக்கூடிய ஒவ்வொரு பாவமும் ஒவ்வொரு தவறும் கண்ணியமானவர்களே கேவலமான குணத்தை சார்ந்தது. நல்ல குணம் உங்களை சுவர்க்கத்துக்கு கொண்டு போய் சேர்க்கும், மோசமான குணம் உங்களை நரகத்துக்கு கொண்டு போய் சேர்க்கும். எந்த விதமான சந்தேகமும் கிடையாது. இப்னு உசைமின் ரலியல்லாஹு அன்ஹு சொல்ற, இப்னு உசைமின் ரஹ்மத்துல்லாஹி அலைஹி சொல்றாங்க, நற்குணம் இருக்கிறது, இது இரண்டு வகையாக பிரிக்கலாம். நற்குணத்தை இரண்டு வகையாக பிரிக்கலாம். ஒன்று அல்லாஹ்வுடனான நற்குணம், ஒன்று அல்லாஹ்வுடனான நற்குணம், இரண்டாவது மனிதர்களுடனான நற்குணம். இரண்டு வகையாக பிரிக்கலாம். ஒன்று அல்லாஹ்வுடன் இருக்கக்கூடிய நற்குணம், இரண்டாவது மனிதர்களுடன் இருக்கக்கூடிய நற்குணம். அல்லாஹ்வுடன் இருக்கக்கூடிய நற்குணம் என்ன என்றால், அல்லாஹ் அனுதினமும் பயப்பட வேண்டும், அனுதினமும் அல்லாஹ்வை பயப்பட வேண்டும், அவனுக்காக இபாதத் செய்ய வேண்டும், அவனை வணங்க வேண்டும், அவனுடைய கட்டளைகளை எடுத்து நடக்க வேண்டும், அவனுடைய தடைகளை நாங்கள் விட்டு விலகி நடக்க வேண்டும். இது அல்லாஹ்வுக்கு செய்ய வேண்டிய கடமை, இது அல்லாஹ்வுக்கு செய்ய வேண்டிய நற்குணம். மனிதர்களுக்கு செய்யக்கூடிய நற்குணம் என்ன தெரியுமா? சொல்றார்கள், முதலாவதாக கஃபுல் அதா, யாருக்கும் அநியாயம் செய்யற இல்லை, யாருக்கும் அநியாயம் செய்யறது இல்லை, யாருக்கும் அநியாயம் நினைக்கிறதும் இல்லை, அநியாயம் செய்யறதும் இல்லை, அநியாயம் செய்ய நினைப்பதும் இல்லை. அதே போன்று மற்றவர்கள் இருந்து எங்களுக்கு ஏதாவது ஒரு அநியாயம் நடந்துவிட்டால், மற்றவர்களிடமிருந்து ஏதாவது ஒரு தவறு நடந்துவிட்டால் அதனை மன்னிப்பது, அதனை மன்னிப்பது. எங்கள்கிட்ட இருந்து எதுவும் தவறு நடந்துவிடக் கூடாது, எங்கள்கிட்ட இருந்து எது தவறும் நடந்துவிடக் கூடாது. அதே போன்று மற்றவர்கள் எங்களுக்கு செய்யக்கூடிய தவறுகளை நாங்கள் மன்னித்து மறைத்து விட வேண்டும். கண்ணியமானவர்களே, இது மிக முக்கியமான ஒரு சப்ஜெக்ட், இது மிக முக்கியமான ஒரு சப்ஜெக்ட். எங்களால் யாருக்கும் அநியாயம் நடக்கக்கூடாது. நபியுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் ஒரு ஹதீஸிலே சொன்னார்கள், அல் முஸ்லிமு, ஒரு முஸ்லிம் என்றால் அவன் யார் தெரியுமா? மன் சலிமல் முஸ்லிமூன மின் லிசானிஹி வ யதிஹி, அவனுடைய நாவினாலும் அவனுடைய கரங்களினாலும் ஏனைய முஸ்லிம் பாதுகாப்பாக இருக்கிறானா, நிம்மதியாக இருக்கிறானா, இவன் தான் ஒரு முஸ்லிம்.
அவனுடைய பேச்சின் மூலமாக தவறு நடந்துவிடக்கூடாது, அடுத்தவர்களுக்கு தேவையில்லாமல் பேசிவிடக்கூடாது, தேவையற்ற வார்த்தைகளை பேசிவிடக்கூடாது, தீய வார்த்தைகளை பேசிவிடக்கூடாது, அநியாயம் செய்துவிடக்கூடாது, தன்னுடைய கரங்களால் அநியாயம் செய்துவிடக்கூடாது. நம்பியிருப்பாரு, துரோகம் செஞ்சிடறோம், எவ்வளவோ நம்புறாங்க, எத்தனையோ பைய பேசுறோம், என்னென்னமோ நடக்குது. கண்ணியமானவர்களே, இது அது செய்யாம இருந்தாதான் சொன்னாங்க ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம், ஒரு அடிப்படை முஸ்லிமுக்கு இந்த இரண்டு தன்மைகளும் இருக்க வேண்டும். யாருக்கும் நாவாலையும் துன்புறுத்தக்கூடாது, பேச்சாலையும் துன்புறுத்தக்கூடாது. சிலவங்க பேச்சும் இல்லை, கையாலே அநியாயம் செய்ய மாட்டாங்க. சிலவங்களோட பார்வையே போதும், சிலவங்களோட பார்வையே போதும். கண்ணியமானவர்களே, ஒரு மனிதனுடைய பார்வையை வைத்து கூட ஒரு மனிதனை கேவலமாக கருதக்கூடாது. ஒரு மனிதனுடைய பார்வையின் மூலமாக கூட ஒரு மனிதனை கேவலமாக எண்ணக்கூடாது. இதைத்தான் இஸ்லாம் சொல்லுகிறது. நான் சிலவோட சிரிப்பேங்குது, புன்முறுவல் பூத்தா சதக்கா கிடைக்கும். ஒரு முஸ்லீமை பார்த்து ஒரு புன்முறுவல் பூத்தால், ஒரு சிரிப்போடு சிரிச்சா நன்மை கிடைக்கும். ஆனா அதே கிண்டலா ஒரு சிரிச்சா பாவம் கிடைக்கும். அதே நக்கலா ஒரு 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 பார்வை பார்த்தால் அவனுக்கு பாவம் கிடைக்கும். சிரிச்சா நன்மை கிடைக்கிற மாதிரி, சிரிச்சா சதக்கா கொடுத்த நன்மை கிடைக்கிற மாதிரி, ஒருத்தரை நக்கலை பார்த்தா அதுக்கும் பாவம் கிடைக்கும். கண்ணியமானவர்களே, சிலவங்க தலையால இப்படி ஆட்டுவாங்க, இவர்தான் அவர்தான் அதுதான் இதுதான் என்று தலையால ஆட்டுவாங்க. கண்ணியமானவர்களே, அதுவும் புறம் பேசுவது. நினைச்சு கொள்ள வேணும், வாயால இவர் அப்படி செஞ்சாரு, இவர் இப்படி செஞ்சாரு, அது இப்படி எல்லாம் பேசுறது மட்டும்தான் புறம் என்று யோசிக்க வேணும். கண்ணியமானவர்களே, ஒழுக்கம் என்று வரக்கூடிய நேரத்திலே சிரிப்புக்கும் இஸ்லாம் நன்மை கொடுக்கிறது. அதே போன்று அதே சிரிப்பு மாற்றமாக பயன்படுத்தினால் அதற்கும் பாவம் கிடைக்கும். ஒரு மனிதனுடைய அழகான முறையிலே முகம் சிரிப்புடன் ஒரு பார்வை பார்த்தால் அதற்கு நன்மை கிடைக்கும். அதே போன்று மோசமான பார்வையை பார்த்தால் அதற்கு பாவம் கிடைக்கும். கண்ணியமானங்களே, அப்ப நான் விளங்கிக் கொள்ள வேண்டும், நான் எங்கள் மூலமாக யாருக்கும் அநியாயம் நடந்துவிடக் கூடாது. ஆனால் மற்றவர்கள் எங்களுக்கு செய்யக்கூடிய தவறை நாங்கள் மறந்துவிட வேண்டும், மன்னித்து விட வேண்டும். கண்ணியமானவர்களே, நாங்க எங்களுக்கு செய்யக்கூடிய துரோகம் இருக்குது, யாராவது என்னமான செஞ்சாங்கண்டா நல்லா விளங்கிக் கொள்ளணும். ஒருத்தர் துரோகம் செஞ்சு கொண்டே இருக்கிறாரு, ஒருத்தர் அநியாயம் செஞ்சு கொண்டே இருக்கிறாரு, மன்னிக்கிறோம் தானே சரி, நேரமும் மன்னிச்சு கொண்டிருக்கிறது இல்லை. இவர் எங்களுக்கு துரோகம் செஞ்சு கொண்டிருக்கிறார், நாங்க சரி சரி பரவாயில்ல பரவாயில்லன்னு விட்டு கொண்டு போறது மாதிரி சொல்லல. நபியுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னாங்க, லா யுல்தகுல் முஃமினு மின் ஜுஹரின் வாஹிதின் மர்ரத்தை. ஒரு முஃமின் இருக்கிறாரே, ஒரு பாம்புல ஒரு புத்துல இருந்து ரெண்டு தடவை கொத்து வாங்க மாட்டாரு. ஒரு புத்துல இருந்து ரெண்டு முறை கொத்து வாங்க மாட்டாரு. ஒரு முறை தெரியாம கையை போட்டுட்டாரு, ஒரு பாம்பு கொத்திருச்சு, ரெண்டாவது முறையும் வேணுமென்று போட்டு கொத்து வாங்க மாட்டாரு. இப்படி வாங்கினா அவர் முஃமினாக இருக்கவும் மாட்டாரு. கண்ணியமானவர்களே, நன்றாக விளங்கிக் கொள்ள வேண்டும். ஒருத்தர் ஒரு முறை துரோகம் செய்துவிட்டால் மன்னிக்க வேண்டும், மறைக்க வேண்டும் கண்ணியமானவர்களே. ஆனால் அடுத்த முறை அவருக்கு அந்த துரோகம் செய்வதற்குரிய அமைப்பை ஏற்படுத்தி கொடுக்க கூடாது. அவரை விட்டு ஒதுங்கி இருக்க வேண்டும், அவரை விட்டு ஓரமாக்கிவிட வேண்டும் கண்ணியமானவர்களே. இவர் வளமையாக துரோகம் செய்து கொண்டிருப்பாராம், நாங்கள் இந்த நேரம் மன்னிச்சு கொண்டிருக்கணுமாம் அப்படி என்று மார்க்கம் சொல்லவில்லை. ஒருவர் ஒருவர் தவறை செய்துவிட்டால் அவரை மன்னிக்க வேண்டும் கண்ணியமானவர்களே. ஆனால் அவர் நேரம் உங்கள் துரோகம் தான் செய்வார் என்றால் அவரை விட்டு ஒதுங்கி இருப்பது மிகச் சிறந்தது. கண்ணியமானவர்களே, நபியுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுக்கு எத்தனையோ பேர் எவ்வளவோ அநியாயங்கள் செய்தார்கள், எவ்வளவோ அநியாயங்கள் செய்தார்கள். ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் எவ்வளவோ மன்னித்திருக்கிறார்கள், எவ்வளவோ மன்னித்திருக்கிறார்கள். ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் உடைய சாச்சாவுடைய ஈரக்குழந்தை அவர் சப்பி துப்பிய ஹிந்தாவை ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் மன்னிச்சாங்க, மன்னிச்சாங்க. ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் தாயிஃபுக்கு போனாங்க. போய் வரக்கூடிய நேரத்துல அடி கல்லால் அடிச்சாங்க, ரத்தம் கொட்டுச்சு, ரத்தமும் காலும் செருப்பும் ஒண்டா ஒட்டி கொண்டுச்சு, ரத்தம் வடிஞ்சு. ஆனாலும் ரசூல் ஹஜ்ரத் ஜிப்ரீல் அலைஹிஸ்ஸலாம் வஸலாம் அவர்கள் கேட்கிறார்கள், யா ரசூலல்லாஹ், அனுமதி தாருங்கள், இரண்டு மலைகளையும் ஒன்றாக சேர்த்து இவர்களை அழித்து விடுவோம் என்று சொன்ன நேரத்திலே நபியுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க சொன்னாங்க, இல்ல இல்ல, வானம் அல்லாஹ் இவர்களை மன்னிக்கட்டும், இவர்கள் இஸ்லாத்தை ஏற்றுக்கொள்ளாவிட்டாலும் இவருடைய சந்ததியாவது இஸ்லாத்தை ஏற்றுக்கொள்வார்கள் என்ற மனப்பாங்குடன் நபி அவர்கள் மன்னித்தார்கள். கண்ணியமானவர்களே, இன்றைக்கு எங்களுக்கு கொஞ்சம் என்னமான சின்ன ஒன்று செஞ்சா கூட நாங்கள் அதை வாழ்நாள் முழுக்க பேசிக்கொண்டே இருப்போம், அதை வாழ்நாள் முழுக்க பேசிக்கொண்டே இருப்போம். ஒரு நாள் ஹதரத் உமர் ரலியல்லாஹு அன்ஹு, ஒரு நாள் ஹதரத் உமர் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் ஆட்சி காலத்தில் இருக்கக்கூடிய நேரத்திலே ஒரு இடத்தால போறாங்க. போற நேரத்துல ஒரு பாட்டு சத்தம் கேட்டுக்கொண்டிருக்கிறது, பாட்டு சத்தம், மியூசிக் சத்தம் கேட்டுக்கொண்டிருக்கிறது. ஒரு பெண்கள் கூட்டம் ஒன்று ஆடிக்கொண்டிருக்கிறார்கள். இப்படியான ஒரு மனிதரை வந்து சந்திக்கக்கூடிய சந்தர்ப்பம் கிடைக்கிறது. அந்த நேரத்திலே ஹதரத் உமர் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் அந்த வீட்டை நோக்கி செல்கிறார்கள். அவர்கள் வேறொரு வழியால் அந்த வீட்டில் உள்ளே நடப்பதை பார்த்தார்கள். அவரிடம் வந்து கேட்கின்றார்கள். கேட்ட நேரத்திலே ஒரு சம்பாஷணை நடைபெறுகிறது. இவர் தவறு செய்வதை உமர் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் தெளிவாக கண்டு அவருக்கு எச்சரித்து விட்டு வந்தார்கள். வந்து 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 உமர் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் நீண்ட காலமாக ஒரு சின்ன ஒரு காலம் என்ன செஞ்சாங்க, உமர் ரலியல்லாஹு அன்ஹுடைய மஜ்மாவுக்கு காணல அந்த மனிதரை. ஒரு நாள் அந்த மனிதன் வந்து ஒரு ஓரமா உட்கார்ந்து கொண்டு உமர் ரலியல்லாஹு அன்ஹுவோட மஜ்மால இருக்கிறாங்க. உமர் ரலியல்லாஹு அன்ஹு குத்பா செஞ்சு கொண்டு இருக்கிறாங்க. அந்த மனிதன் ஓரமாகி ஒளிஞ்சு மறைஞ்சு கொண்டு இருக்கிறாரு. குத்பா முடிச்சிட்டு எல்லாம் முடிஞ்சு ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் உமர் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் அந்த மனிதத்திலே போனாங்க. அந்த பெண் கேட்டாங்க, ஏன் ஒளிஞ்சு ஒளிஞ்சு கொண்டு இருக்கிறீங்க, ஏன் கவலைப்பட்டு கொண்டிருக்கிறீங்க என்று கேட்ட நேரத்துல, இல்ல உமர் அமீர் முஃமினீன் அவர்களே, நீங்க இதை யார்கிட்டயாவது சொல்லியிருந்தா என்ன மானம் வைத்திருக்குமே, ஹதரத் உமர் ரலியல்லாஹு அன்ஹு சொன்னாங்க, அன்று நடந்த விடயத்தை நான் யாரிடமும் சொல்லவில்லை, உங்களுடைய தவறை நான் அல்லாஹ்விடம் மாத்திரம் தான் முறையிட்டேன், எனக்கும் உங்களுக்கும் அல்லாஹ்வுக்கும் தவிர வேறு யாருக்குமே தெரியாது, உங்களுடைய தவறை மறைத்து அல்லாஹ்விடம் முறையிட்டேன் என்று சொன்ன நேரத்திலே ஹதரத் அந்த மனிதர் சொல்லுகிறார், அமீருல் முஃமினீன் அவர்களே, நீங்க எப்ப அந்த இடத்துக்கு வந்துட்டு போனீங்களோ அந்த நாள்ல இருந்து அந்த நிமிஷத்துல இருந்து அந்த பாவத்தை நான் விட்டு விட்டேன், இன்று வரைக்கும் செய்யவில்லை, மரணிக்கும் வரைக்கும் அந்த பாவத்தை செய்யவே மாட்டேன் என்று உறுதி கொண்டு சொன்னார் அந்த மனிதர். அமீருல் முஃமினீன் அவர்களே, நான் இதுவரைக்கும் அந்த பாவத்தை நினைத்து கூட பார்க்கவில்லை என்று சொன்னார்கள். கண்ணியமானவர்களே, மறைச்சாரு உமர் ரலியல்லாஹு அன்ஹு, மறைச்சாங்க, பாவத்தை மறைச்சாங்க. பெரும் பாவம் செய்தாரு, அதையும் மறைத்தார். மறைத்ததன் விளைவு அவர் அந்த பாவத்தின் பக்கம் திரும்பி போகவே இல்லை. அந்த பாவத்தை மறைத்ததன் காரணமாக அந்த மனிதன் அந்த பாவத்தின் பக்கம் செல்வதை நிறுத்திவிட்டார். இன்றைக்கு ஒரு சின்ன ஒரு விஷயம் ஒன்று வந்தா கூட இன்றைக்கு சோசியல் மீடியாவும் பரக்கத்தா இருக்குது. வாட்ஸ்அப் வேணுமா, ஃபேஸ்புக் வேணுமா, அது வேணுமா, இது வேணுமா, என்னெல்லாம் இருக்குது. கண்ணியமானவர்களே, நல்லா விளங்கி கொள்ளுங்க. ஒரு நாங்க புறம் பேசுறதும் ஒன்றுதான், அதே போல சோசியல் மீடியால ஒரு விஷயத்தை ஷேர் பண்றதும் ஒன்றுதான். ஒரு விஷயத்தை ஷேர் பண்றதும் ஒன்றுதான். இது பேசுறோம், அடுத்தவனுக்கு வாசிக்க கொடுக்கிறோம், வேற ஒன்றும் இல்லை. வாசிச்சு சப்ஜெக்ட் தான் விளங்கினுவாரு, பேசினாலும் ஒரு விஷயத்தை விளங்கிக் கொள்வாரு. எனவே கண்ணியமானவர்களே, இன்று பாவங்கள் பகிரங்கப்படுத்தப்படுகிறது. எத்தனையோ மனிதர்களுடைய மானங்களில் விளையாடப்படுகிறது, மானங்கள் கொச்சப்படுத்தப்படுகிறது. கண்ணியமானவர்களே, நாங்கள் இந்த விடயத்திலே கரிசனையாக இருக்க வேண்டும். நாங்கள் கட்டாயமாக எங்களை வாட்ஸ்அப் குரூப்புகளில் பாருங்க, எதை பார்த்தாலும் எப்ப பார்த்தாலும் யாரையாவது ஒருத்தரை பத்தி பேசுறது எத்தனை ஷேர் ஆகுதுன்னு பாருங்க. ஏதாவது ஒரு நல்ல விஷயம் வருதான்னு பாருங்க. நல்ல விஷயம் வரும் ஒரு வீதம், 99% தேவையில்லாத விஷயங்கள் தான் வரும். அந்த ஊர்ல இப்படி நடந்துச்சாம், இங்க இப்படி நடந்துச்சாம், அவர் இப்படியாமே இவர் அப்படியாமே, வருதா இல்லையா? வீடியோ வருதா இல்லையா? இன்று பாவம் செய்யக்கூடியவர்களை விமர்சிப்பதை போன்று நன்மை செய்யக்கூடியவர்களையும் விமர்சிக்கிறார்கள். ஒரு மனிதர் நலவு செய்து கொண்டிருக்கிறார், அவரை நாங்கள் விமர்சித்துக் கொண்டு அவருடைய பலாயை கழுவி கொண்டா இருப்போம், அவருடைய பலாயை கழுவி கொண்டா இருப்போம். கண்ணியமானவர்களே, ஒரு மனிதன் நலவு செய்கிறார் என்றால் அவருடைய நலவை பாருங்கள். மனிதன் தானே, ஒரு சில தவறுகள் இருக்கலாம். அந்த தவறை நாங்கள் மறைத்து மன்னிப்போம். அல்லாஹ் அவருக்கு அந்த பாவத்தை விட்டும் திருந்தக்கூடிய சந்தர்ப்பத்தை அல்லாஹ் கொடுப்பான். அது இல்லாம நலவு செய்கிற மனிதனையும் ரோட்டுக்கு இழுத்து பாவத்துடைய பேரை போட்டு அவரையும் இல்லாமலாக்கி நாங்களும் நன்மை செய்வதும் இல்லை, நன்மை செய்யக்கூடிய மனிதனை ரோட்டுக்கு இழுத்து அவரையும் ஓரமாக்கிவிடும்.
கண்ணியமானவர்களே, எனவே நாங்கள் கட்டாயமாக ஒழுக்கத்துடைய விஷயத்திலே நாங்கள் கூடிய கவனம் செலுத்த வேண்டும். இது ஒழுக்கத்தை பற்றி ஒரு ஹுத்பாவிலேயோ அல்லது அரை மணித்தியாலத்திலேயோ பேசி முடிக்க முடியாது. இன்னும் எவ்வளவோ விடயங்கள் இருக்கின்றன. இந்த விடயங்களை நாங்கள் கடைபிடிக்க வேண்டும். இன்று தாய் தந்தையர்கள் பிள்ளைகளுடன் நல்ல முறையில் நடந்து கொள்ள வேண்டும். பிள்ளைகள் தாய் தந்தையருடன் நல்ல முறையில் நடந்து கொள்ள வேண்டும். அண்டை வீட்டாருடன் நல்ல முறையில் நடந்து கொள்ள வேண்டும். பெரியவர்கள் சிறியவர்களை இரக்கம் காட்ட வேண்டும். சிறியவர்கள் பெரியவர்களை மதிக்க வேண்டும். இன்று மிகப்பெரிய ஒரு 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 மோசமான ஒரு செயற்பாடு என்னென்னா, பெரியவங்க சின்ன பிள்ளைக்கு இரக்கம் காட்டுறதும் இல்லை, சின்ன பிள்ளைகள் பெரியவங்களை மதிக்கிறதும் இல்லை. நாங்க ஒரு காலத்துல சின்ன பெரிய மனுஷன் ஒருத்தர் வாரண்டா நாங்க எவ்வளவு பயப்படுவோம், நாங்க எவ்வளவு பயப்படுவோம். ஆனா கண்ணியமானங்களே, இன்று சிறியவர்கள் பெரியவர்கள் சர்வசாதாரணமாக பழகுகிறார்கள். காலம் அவ்வாறு மாறிவிட்டது. எதுக்கு பழகுறாங்க, எதுக்கு பழகுறாங்கன்றது உங்க எல்லாருக்கும் தெரியும். இந்த சின்ன பொடியை உண்டு, சின்ன பொடியை ஒருத்தன் பெரிய ஒருத்தர்கிட்ட பேரை சொல்லி கூப்பிடுற அளவுக்கு பழகுறண்டா யோசிக்கத்தான் வேணும், எதுக்கு பழகுறாங்க, எதுக்கு பழகுறாங்கன்னு சொல்லி. கண்ணியமானவர்களே, அதே போன்று பிள்ளைகள் பெற்றோர்களை மதிப்பது கிடையாது. மனைவி வந்துட்டாங்க, பெற்றோர்கள் மதிக்கப்படுறாங்க இல்லை. கூட்டாளிமார் வந்துட்டாங்க, பெற்றோர்கள் மதிக்கப்படுறாங்க இல்லை. எனவே கண்ணியமானவர்களே, இந்த விஷயங்களை கூடிய கவனம் செலுத்தணும். இது ஒரு வார்த்தையில் சொல்லி முடிக்கக்கூடிய விஷயம் அல்ல, இன்னும் நிறைய விஷயங்கள் இருக்குது. சந்தர்ப்பங்கள் கிடைத்தால் இன்ஷா அல்லாஹ் இது சம்பந்தமாக பேசுவோம். அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா எங்கள் அனைவரையும் நல்லொழுக்கம் உள்ள நல்ல மக்களாக அல்லாஹ் தஆலா ஆக்கியருவானாக.